நாகர்கோவிலில் புனித அல்போன்சா திருத்தல ஆலயத்தில் திருவிழா திருக்கொடியேற்றம் முத்துக்குடைகள் அணிவகுப்புடன் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற ஆடம்பர திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பிரசித்தி பெற்ற புனித அல்போன்சா திருத்தல ஆலயம் உள்ளது. ஆண்டுதோறும் இந்த ஆலயத்தில் ஜூலை மாதம் 10 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான ஆண்டு திருவிழா மாலை திருக்கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புனித அல்போன்சா சிறப்பு நவநாள் நிகழ்ச்சியை தொடர்ந்து தக்கலை மறைமாவட்ட குருகுல முதல்வர் பேரருட்தந்தை தோமஸ் பௌவத்து பரம்பில் திருக்கொடியேற்றம் செய்து வைத்தார். முன்னதாக முத்துக்குடைகள் அணிவகுப்பு நடைபெற்றது. திருக்கொடியேற்றத்தை தொடர்ந்து ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் திருப்பலி, ஆடம்பர கூட்டு திருப்பலி, மலையாள திருப்பலி, இலத்தின ஆடம்பர கூட்டு திருப்பலி, மலங்கரை கத்தோலிக்க வழிபாட்டு முறையான திருப்பலி, நற்கருணை ஆராதனை, நற்கருணை பவனி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. 10ஆம் திருவிழாவான அடுத்த மாதம் 3ஆம் தேதி திருத்தேர் பவனி, நேர்ச்சை விருந்துடன் திருவிழா நிறைவு பெறும். 10 நாட்கள் திருவிழாவில் குமரி மாவட்டம் மட்டுமின்றி கேரளாவில் இருந்தும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொள்வார்கள்.